வணக்கம் உறவுகளே, ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நத்தார் பண்டிகை, எங்களுடைய இயேசு கிறிஸ்துநாதர் பிறந்த நாள். நாங்களும் கிறிஸ்தவர்கள், அந்த வகையிலேயே மிக சிறப்பாக இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதை எப்படி கொண்டாடினோம், எங்கெல்லாம் போனோம் என்று சொல்லி உங்களுக்கு பார்வைக்கு தர்றதுக்காக இந்த காணொலியை செய்திருக்கிறேன். அதோட மிகவும் அழகான காட்சிகள் என்ற கண்ணுக்கு அம்பட்டது, அதை அப்படியே உங்களுக்கு காட்சிப்படுத்தணுன்றதுக்காக தந்திருக்கிறேன். இப்போ பாருங்கோ, எங்கே எங்கெல்லாம் போயிருக்கிறோம், எப்படியெல்லாம் இந்த நத்தார் பண்டிகையை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம்னு சொல்லி உங்களோட கண்முன் கொண்டு வரேன். வாங்கோ, என்னோடு சேர்ந்து நீங்களும் பார்த்து மகிழுங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Einsiedeln மாதா கோயிலுக்கு, அதாவது சுவிஸில் அமைந்துள்ள கண்டோன் ஸ்வைட்ஸ் என்ற இடத்துல இருக்குது. சுற்றுலா பயணிகள் எல்லாம் வருகை தந்து இந்த ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு வருவார்கள். அதே போல் எங்களுடைய நிறைய தமிழர்களும் அங்கு சென்று மத பேதமின்றி எல்லாருமே சென்று வழிபட்டு வர்ற ஒரு மாதா கோயில் தான் இந்த கோயில். அந்த ஆலயத்துக்கு போகிற வழிகளையும் அந்த ஆலயத்தையும் தான் உங்கள் கண்முன் கொண்டு வந்திருக்கிறேன். கருப்பு மாதா இங்கே தரிசனம் செய்யக்கூடியதாக இருக்கும். கருப்பு நிறத்தில் தான் இந்த மாதா இருப்பாள். மிகவும் அற்புதமான புதுமையான மாதான்னு சொல்லி எல்லா மக்களுமே தரிசனம் செய்வார்கள். அந்த கோயிலுக்கு இன்றைக்கி போயிருக்கிறோம். பாருங்க, போய்கொண்டிருக்கிற இடத்துல அழகான காட்சிகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சினோ கொட்டி இருக்குது. அந்த சினோக்குள்ள இந்த கிராமம் எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறதுன்றதையும் தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்னு பாருங்கோ.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டோன் லுட்சர்ன்னு சொல்லி சொல்கிறது. சுவிஸில் அமைந்துள்ள லுட்சர்ன் கண்டோன் தான். இதை ஏற்கனவே வேறு காணொலியிலும் உங்களுக்கு அடக்கி இருக்கிறேன். என்றாலும் இன்றைக்கு நத்தார் பண்டிகை அன்று பல அலங்காரங்களுடன் காணப்படும். பாருங்க, வடிவான பாலன் கூடு எல்லாம் செய்திருக்கணும். அதை காட்சிப்படுத்தணுன்றதுக்காகத்தான் தாரன். இங்கே தான் இந்த லுசர்ன் கண்டோனில் தான் எங்களுடைய தமிழ் பூசைகள் நடைபெறும். இன்றைக்கு சரியாக மதியம் 11 மணிக்கு தமிழ் பூசை. அந்த பூசைக்கு போகிறதுக்காகத்தான் நாங்கள் இங்கே போயிருந்த நாங்கள். பாருங்கோ, அந்த நேரத்தில் இந்த பிரபல்யமான இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் இது எந்த இடம்னு சொல்லி. இதுக்கு அருகாமையில் தான் நாங்கள் இன்றைக்கு மதிய உணவை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த காட்சியும் உங்களுக்கு காட்சிப்படுத்தணுன்றதுக்காக காட்சிப்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த உணவகத்தில் தான் நாங்கள் இன்றைக்கி மதிய சாப்பாடு வந்திருக்கிறோம். பாருங்கோ, சுவிஸில் பிரசித்தமான பொந்தி என்று சொல்கிற இந்த உணவு சீஸில் செய்யப்பட்ட உணவு தான் சாப்பிட்றோம். மற்ற எல்லாருமே வேறு வேறு மெனுவும் எடுத்திருக்கிறோம். இந்த உணவகத்தில் தான் நாங்கள் இன்றைக்கி மதிய உணவை முடிச்சு கொண்டு நாங்கள். பாருங்கோ, நல்ல டேஸ்டான சாப்பாடு.
இன்றைய இந்த நத்தார் பண்டிகையோடு அழகான காட்சிகளையும் உங்களுக்கு உள்ளடக்கி தந்திருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் மீண்டும் இனிய நத்தார் வாழ்த்துக்கள். Happy Christmas.